ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ முன்பக்கம் வந்து அழகாக எப்படி ரவுண்டாக வெட்டுறதுன்னு பார்க்குறோம் இந்த வீடியோவில். அதுக்கு சுற்றளவு 10.25 எடுத்துக்கோங்க. சுற்றளவு உயரம் வந்து இந்த பேக் சைடு மொதல் வரைஞ்சிக்கோங்க. முன்பக்கம் வந்து ஒரு சில பேருக்கு அழகான ஷேப் வராது. அதனால் நான் முன்பக்கம் வந்து எப்படி வரையணும்னு உங்களுக்கு இதில் சொல்லி காமிக்கிறேன். உயரம் 14.5 எடுத்துக்கோங்க. சுற்றளவு 10.5 எடுத்துக்கோங்க. 10.25. மொத்த சுற்றளவு வந்து 20.5. இந்த சைடமும் உயரம் எடுத்து இதில் முன்பக்கம் வந்து 6.5 இன்ச்சு, 6.25 இன்ச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ தோள்பட்டையும் கழுத்து சுற்றளவும் வரைங்க. ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் எதுவும் டவுட்டு இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கழுத்து சுற்றளவு 2.5யும் தோள்பட்டை 3 இன்ச்சும் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு இதுலேயும் பாக்ஸ் மாதிரி ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. கட்டம் போட்டு நம்ம ரவுண்டாக முன்கழுத்துக்கும் அக்குள் சைடும் வரைஞ்சிக்கிட போகிறோம். முன்பக்கத்துக்கும் அக்குள் சைடும் வரைஞ்சிருங்க. ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. அதே மாதிரி முன்பக்கத்துக்கும் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இது இந்த துணியை எடுத்து தான் நம்ம அப்படியேவும் பேக் சைடு துணியை எடுத்து முன்பக்கத்துக்கு போட்டு நம்ம வெட்ட போகிறோங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து முன்பக்கம் வந்து ஒரு சில பேருக்கு ஷேப் கரெக்டாகவே வராது. அதுக்கு தான் நான் உங்களுக்கு இது வந்து ஷேப் கரெக்டாக போடுறதுக்கு இப்போ இது பண்ணுறேன். இது கிராஸ் கட்டிங் தாங்க. அதனால் நம்ம கிராஸாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் தான் நம்ம பட்டி எல்லாமே வரைய போகிறோம்.
இவங்களுக்கு வந்து பட்டி வந்து 2.75 டு 3.25 வரையும் தாங்க இருக்குது. 3.75 நம்ம அது பிரகாரம் உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு வந்து அங்கிட்டு வந்து நம்ம 3.75 எடுக்கணும். 3.75 எடுத்து ஒவ்வொரு இன்ச்சு கேப் விட்ருங்கங்க. இங்கிட்டு வந்து நமக்கு மடிப்பு நம்ம வந்து ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து 2.75 எடுத்துக்கோங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை செக்கப் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஐ மீன் இங்கிட்டு 3.25லேருந்து 2.75 அங்கிட்டு ஒரு இன்ச்சு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் அது வரையும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த சைடு வந்து ஒரு 3 இன்ச்சு நான் அளவு எடுத்திருப்பேன். அது பட்டி வந்து கிராஸாக நம்ம போடுறதுக்கு அந்த கோடு போட்டோன்னா இப்படி கிராஸாக போட்டிங்கன்னா நம்ம கிராஸ் பட்டி பிடிப்போம் பார்த்தீங்களா, கிராஸ் டாட்டு அந்நேரம் உங்களுக்கு ஷேப்பாக வரும் அந்த இது வந்து. இப்போ உங்களுக்கு வரைஞ்சிட்டு காமிக்க பாருங்கள். முன்கழுத்து அக்குள் எல்லாமே வரைஞ்சிட்டு இப்போ நான் அந்த துணியை எடுத்து காமிக்கிறேன். முன்பாகம் க்ளீனாக கிராஸ் கட்டிங் எப்படி வந்திருக்குன்னு தெரியும் பாருங்கள். ஆஸ் போட்டாச்சு பார்த்தீங்களா. இப்போ அக்குள் சைடு குடஞ்ச விட்டு வச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு அளவு அப்படியே உள்ளடக்கி வெட்டி விட்டுக்கோங்க. இப்போ முன்பக்கத்துக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இதுலேயும் ஒரு அரை இன்ச்சோ இல்லைன்னா 1/4 இன்ச்சோ உங்களுக்கு எவ்வளோ விரிவுத்தன்மை வேணுமோ அது. ஆனால் தோள்பட்டை வரைய மேலே போயிடக்கூடாதுங்க. கீழேயே தோள்பட்டை வரைய போயிடுச்சுன்னா மேலே வரைய போயிடுச்சுன்னா கழுத்து விரிஞ்சிரும். நம்ம முன்பக்கம் மட்டும்தான் அந்த அளவு நான் காமிக்கேன் பார்த்தீங்களா, அதான் இந்த டாட்டு வெட்டக்கூடாது, அந்த டாட்டில் தான் வெட்டணும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குடஞ்ச வெட்டும் வெட்டிருக்கோங்க. வெட்டிட்டு இப்போ இங்கிட்டு காமிக்க பார்த்தீங்களா, இங்கே இருந்து 3 இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. 3 இன்ச்சு அளவு எடுத்து இங்கேருந்து 1 இன்ச்சு, இந்த 1/4 இன்ச்சு எதுக்குன்னா உங்களுக்கு நம்ம தைக்கும்போது தோள்பட்டை ஒருத்தவங்களுக்கு லூஸ் கொடுக்கும். அப்படி லூஸ் கொடுக்காம இருக்கும். நீங்கள் பட்டி வரையும் போது ஒரு 1/4 இன்ச்சு மேலே எக்ஸ்ட்ராவே போட்டு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், வெட்டிட வேண்டியதான்ப்பா. வெட்டிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன்.
கிராஸ் வந்து நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா கிராஸ் ஸ்டார்ட் பிடிக்கவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கிராஸும் கப் ஷேப் வந்து உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வருங்க. முன்கழுத்தும் உங்களுக்கு இந்த மெத்தடில் வெட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உண்மைக்கே இந்த மெத்தட் நல்லா இருக்கும். ஆனால் மே சைடு வெட்டக்கூடாது, கீழ்ப்பாகம் தான் வெட்டணும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.